தமிழகத்தில் இந்துக்களின் விரோத ஆட்சிதான் நடக்கிறது என குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. சனாதனத்தை அழிப்பேன் என பேசிய உதயநிதி துணை முதல்வர், இந்து மத சடங்குகளை விமர்சித்து பேசியவர் முதல்வர், இவர்கள் இருக்கும் ஆட்சியில் இந்து கோவில்களுக்கு எப்படி நல்லது செய்வார்கள் என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. இந்த நிலையில் திருச்செந்தூர் கோவிலில் கூட்ட நெரிசலில் மூச்சு திணறி காரைக்குடியை சேர்ந்த பக்தர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் ராமேஸ்வரம் கோவிலில் வடமாநிலத்தை சேர்ந்த பக்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். தமிழகத்தின் முக்கிய திருக்கோவில் திருச்செந்தூர் முருகன் கோவிலாகும். இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்த கோவிலில் சரியான பராமரிப்பு இல்லை என பக்தர்கள் கூறி வந்த நிலையில் கூட்ட நெரிசலில் மூச்சு திணறி பக்தர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை கிளப்பியது. காரைக்குடியை சேர்ந்தவர் ஜவுளி வியாபாரி ஓம்குமார் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தரிசனத்துக்காக வரிசையில் காத்திருந்த போது ஏற்பட்ட நெரிசலில் மூச்சு திணறி உயிரிழந்தார். இதுகுறித்து அறநிலையத்துறை அமைச்சர் sekarbabu பதிலளிக்கையில், உடல்நலக் குறைவால் தான் தனது கணவர் உயிரிழந்ததாக அவரது மனைவியே எழுதி கொடுத்துள்ளார். இறந்தவரை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் என தெரிவித்தார். இந்நிலையில் அமைச்சரின் பேச்சு வேதனை தருவதாக ஓம்குமார் குடும்பத்தினர் தெரிவித்தனர். இதுகுறித்து அவர்கள் கூறியதாவது: திருச்செந்தூர் கோவிலில் மருத்துவ வசதி இல்லை, குடிநீர் வசதி கூட கிடையாது. சரியான நேரத்தில் சிகிச்சை அளித்திருந்தால் காப்பாற்றி இருக்கலாம். உடலை பிரேத பரிசோதனை செய்ய வேண்டாம் என்பதற்காகவே காவல்துறையினர் கூறியதை அப்படியே எழுதி கொடுத்தோம். ஆனால் அமைச்சர் உடல்நிலை சரியில்லாமல் கோவிலுக்கு வந்ததால் இறந்ததாக கூறி எங்களை மேலும் வேதனைப்படுத்தியுள்ளார். ஏற்கனவே ஒருமுறை திருச்செந்தூர் கோவிலில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் பக்தர்கள் பல மணி நேரம் காக்க வைக்கப்படுவதை திருச்செந்தூரில் பக்தர்கள் தெரிவித்த போது அமைச்சர் sekarbabu திருப்பதியில் நிற்பான் இங்கே என்னவாம் என்று ஒருமையில் பேசியதோடு மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் அமைச்சர் என்கிற மமதையில் பேசி பக்தர்களை அவமரியாதை செய்தார். இதன் காரணமாக ஈடு செய்ய முடியாத மனித உயிரிழப்பு திருச்செந்தூர் ஆலயத்தில் நிகழ்ந்துள்ளது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் கூட்ட நெரிசலில் சிக்கி மயங்கி விழுந்த ராஜ்தாஸ் என்ற வடமாநில பக்தர் ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை கிளப்பியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் திருவண்ணாமலையில் ஒரு வயதான அம்மாவிற்கு சக்கர நாற்காலியோ அல்லது பேட்டரி வாகனம் ஏற்பாடு செய்யாமல் தவிக்க வைத்த சம்பவம் நடந்தது. இதெல்லாம் தான் திமுக அரசு இந்துக்களுக்கு செய்யும் நல்லதா என இந்துக்கள் கேள்வி எழுப்ப தொடங்கியுள்ளார்கள். குறிப்பாக இது சம்பந்தமாக வழக்கு தொடரவும் பக்தர்களை ஒருமையில் பேசிய அமைச்சர் sekarbabu மீது வழக்கு தொடர உள்ளார்களாம். இது அமைச்சர் பதவிக்கே ஆப்பு வைக்கலாம் என கோர்ட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் பாஜக மாநில தலைவர் Annamalai வெளியிட்டுள்ள அறிக்கையில், கூட்ட நெரிசலை சமாளிக்கும் வகையில் அடிப்படை வசதிகளை கூட செய்யாமல் கோவில் உண்டியல் பணத்தை கொள்ளையடிப்பதில் மட்டும் குறியாக இருக்கிறது திமுக அரசு. மேலும் பக்தர்கள் அதிகம் வரும் கோவில்களில் நிரந்தர ஆம்புலன்ஸ் வசதி ஏற்படுத்த வேண்டும் என்பது பல நாள் கோரிக்கையாக இருக்கின்றது. ஆனால் எந்த பணிகளும் செய்யாத அறநிலையத்துறைக்கு வாகனங்கள் வாங்கி அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார் அமைச்சர். குறிப்பாக திருச்செந்தூர் கோவிலில் பக்தர்களை குடிநீர் வசதி, கழிப்பறை வசதிகள் கூட ஏற்படுத்தி கொடுக்காமல் வெளியே செல்லவும் அனுமதிக்காமல் அடைத்து வைத்துவிட்டு திருப்பதி கோவிலில் இருபத்தி நான்கு மணி நேரம் நிற்பான் என்று திமிராக பேசிய அமைச்சர் திரு sekarbabu தான் இந்த இரண்டு பக்தர்களின் உயிரிழப்புக்கு பொறுப்பேற்க வேண்டும். தமிழக ஆலயங்களை விட்டு உடனடியாக அறநிலையத்துறை வெளியேற வேண்டும் என கூறியுள்ளார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.